Hi guys, welcome to way to coop. இன்னைக்கு ஒரு அப்டேட்டு. என்ன அப்டேட்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான கரஸ், அதாவது பகுதி நேர DCM கோர்ஸ் வந்து இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்தில் வரப்போகுது. அதுக்கு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது ஒரு அப்டேட்டு. அதுக்கப்புறம் டுவெல்த்து exam எழுதுறாங்க இல்லையா, அந்த exam எழுதி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா ரிசல்ட் வந்து இந்த ஜூனுக்கு அப்புறமேட்டுக்கா வரும். அதுக்கப்புறமேட்டுக்கா அடுத்த வருஷத்துக்கான ரெகுலர் கோர்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. எப்பவுமே DCM ரெகுலர் கோர்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. அதுவும் வரும். ஓகேங்களா? அது வருஷம் வருஷம் ஒன் இயர் கோர்ஸு. நீங்கள் அதை போய் அப்ளை பண்ணி இது பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து dccb எப்போ வரும் அப்படின்னா இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரேஷன் ஜாப் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கான ரெக்குயர்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்மளுக்கு அதுக்கான கால்ஃபர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, drb syllabus ல கவர் ஆகக்கூடிய கூட்டுறவு கடன் சார்பற்ற சங்கங்கள். ஓகேங்களா? கூட்டுறவு கடன் சார்பற்ற சங்கங்கள் இது வந்து நம்ம டிசிஎம்ல எங்க வரும் அப்படின்னா செகண்ட் செமஸ்டர்ல வரும். ஓகேங்களா? கூட்டுறவு கடன் சார்பற்ற சங்கங்கள். நம்ம வந்து இந்த வீடியோல எதை பார்க்க போறோம்னா, இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள்ல ரெண்டாவது லெசன். ஓகேங்களா? ரெண்டாவது லெசன் தான் பார்க்க போறோம். ரெண்டாவது லெசன் வந்து கூட்டுறவு padhapaduthumkooturavusangam. ஓகேங்களா? கூட்டுறவு padhapaduthumkooturavusangam. பதப்படுத்துறது என்னது? பாதுகாத்து வைக்கிறோம், பாதுகாத்து வைக்கிறது. இப்ப கெட்டு போகக்கூடிய பொருட்கள்லாம் என்னென்ன இருக்கு? பழம், காய்கறிகள் அந்த மாதிரி இருக்கும்ல. அப்போ இது அதெல்லாமே பதப்படுத்துவோம். அந்த மாதிரி ஆஹ் இந்த இதுல நமக்கு பார்க்க போறது வந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள். சர்க்கரையை என்ன பண்றது? கரும்புல இருந்து தானே சர்க்கரை உருவாக்குறாங்க. அது எப்படி இது பண்றாங்க அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இந்திய அரசால சர்க்கரை ஆலை துவங்கப்படுது. முத முத சர்க்கரை ஆலை துவங்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா முதன் முதலில் மகாராஷ்டிராவில தான் கூட்டுறவு சர்க்கரை ஆலை ஓபன் பண்றாங்க. கூட்டுறவு சர்க்கரை ஆலை எங்க ஓபன் பண்றாங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில தான். ஓகேங்களா? அது வெற்றிகரமா அடைஞ்சதுக்கு வெற்றி வெற்றியானதுக்கு அப்புறமேட்டுக்கா, வெற்றியா சக்சஸ்ஃபுல்லா போனதுக்கு அப்புறமேட்டுக்கா தமிழ்நாட்டுல எங்கெங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா படாளம், ஆம்பூர், பாலக்கோடு என்ற ஏரியாவுல ஆரம்பிச்சிருக்காங்க. அதான் சொல்றாங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மகாராஷ்டிராவில் தொடங்கப்பட்ட சர்க்கரை ஆலை வெற்றிகரமாக செயல்பட்டது. ஓகேங்களா? அந்த காரணமாக தமிழ்நாட்டுல நிறைய கூட்டுறவு சர்க்கரை ஆலை ஓபன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சர்க்கரை கட்டுப்பாடு நீக்கப்பட்டது. ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்திருக்கும், அந்த சர்க்கரை கட்டுப்பாடு நீக்கப்பட்டிருக்கும். அதனால தனியார் ஆலைகளும் உருவாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தனியாரும் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் தனியார் கம்பெனிகளும் சேர்ந்து ஆஹ் சர்க்கரை ஆலையை உருவாக்குனாங்க. அப்படி தமிழ்நாட்டுல மொத்தம் கூட்டுறவும் சேர்ந்து தனியாரும் சேர்ந்து மொத்தம் எத்தனை சர்க்கரை ஆலைகள் இருக்குன்னா முப்பத்தி ஆறு. அப்போ கூட்டுறவு பிளஸ் தனியார் சர்க்கரை ஆலைகள் சேர்த்து முப்பத்தாறு சர்க்கரை ஆலைகள் இருக்கு தமிழ்நாட்டுல. ஓகேங்களா? அடுத்தது வந்து ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை அமைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? கூட்டுறவு சர்க்கரை ஆலையை அமைக்கும் ஆலையை அமைக்கும் விதம் எப்படி அமைக்கணும் அப்படின்னா, மாநில அரசு மூலியமாக மத்திய அரசு மத்திய அரசு தொழில் அபிவிருத்தி துறையினரிடம் அனுமதி வாங்கணும். ஓகேங்களா? தொழில் அபிவிருத்தி துறையினரிடம் வாங்கணும். எங்க மாநில அரசு மூலியமா மத்திய அரசு கிட்ட தொழில் அபிவிருத்தி துறையினரிடம் அனுமதி வாங்கணும். இப்போ ஆஹ் ஒரு சர்க்கரை ஆலை ஓபன் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து முதலீடு பண்ணுவாங்களே, அந்த முதலீடுல பத்து பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வந்து அந்த கரும்பு உற்பத்தியாளர்களோட ஷேர் இருக்கணுமா. அப்படி ஷேர் அவங்களோட ஷேர் இருந்தா மட்டும்தான் ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலையை ஆஹ் அமைக்கிறதுக்கு அனுமதி கிடைக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா அனுமதி கிடைக்காது. ஏன் அதை மேண்டிட்டரியா வைக்கிறாங்க அப்படின்னா, கூட்டுறவு சர்க்கரை ஆலையோட ஒரு பில்லரே யாருன்னு சொன்னா அந்த கரும்பு விளைவிக்கிறாங்களே அந்த உற்பத்தியாளர் தான். ஓகேங்களா? பாருங்க, முதலீட்டு தொகையில் பத்து பர்சன்டேஜ் பங்கு தொகை கரும்பு உற்பத்தியாளரிடம் வாங்கணும். ஓகேங்களா? முதலீடு தொகை எவ்வளவு இருந்தாலும் அதுல பத்து பர்சன்டேஜ் கம்பல்சரி யாருக்கிட்ட வாங்கணும்? அந்த கரும்பு உற்பத்தி பண்ற விவசாயிகிட்ட பங்கு மூலதனமா வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? அவங்க கிட்ட ஷேர் ஷேர் வாங்கிருக்கணும். அதான் சொல்றாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து கோடி போட்டு ஒரு சர்க்கரை ஆலை உருவாக்குறாங்கன்னா ஒரு கோடி வந்து அதுல கரும்பு உற்பத்தியாளரோட முதலீடு இருக்கணும், அவங்களோட பங்கு தொகை இருக்கணும். ஓகேங்களா? அதான் சொல்றாங்க பாருங்க. எடுத்துக்காட்டு பத்து கோடியில ஒரு கோடி வந்து அந்த கரும்பு உற்பத்தியாளர்களோட பங்கு தொகை இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலையை நம்ம ஓபன் பண்ணா நம்மளுக்கு அனுமதி கிடைக்கும். அடுத்தது வந்து ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை வந்து ஆஹ் எப்போ ஒரு நல்ல நிலைமையில ரன் ஆகும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் அளவுக்கு சர்க்கரை புழியிற ஆஹ் அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி அளவுக்கு மிஷினரி இருக்கணும் அந்த சர்க்கரை ஆலையில. அப்படி இருந்தா ஒரு சர்க்கரை ஆலை சக்சஸ்ஃபுல்லா வரும். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் ஆஹ் கரும்பு புழியிற சர்க்கரை மிஷின் அந்த அந்த மிஷினரி இருக்கணும். ஆனா இப்போ வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் அளவுக்கு கரும்பு புழியிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் கரும்பு சாறு பிழியும் திறன் இருக்கணும். அதாவது அந்த கரும்புல அந்த சாவு அந்த பாகு பிரியிற தன்மை இருக்குல்ல, அது வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இருந்தா ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை நல்லபடியா அமையணும். ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலையை யாரு மூலியமா? மாநில அரசு மூலியமா மத்திய தொழில் அபிவிருத்தி துறையினரிடம் ஆஹ் அனுமதி வாங்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கா உறுப்பினரோட பங்கு தொகை வந்து பத்து பர்சன்டேஜ் இருக்கணும். உறுப்பினர் யாரா இருப்பா? அந்த கரும்பு விளைவிக்கிற கரும்பு உற்பத்தியாளர் அப்படின்னா விவசாயி. ஓகேங்களா? அந்த கரும்பு உற்பத்தியாளர் தான் ஆஹ் அதுல அந்த பத்து பர்சன்டேஜ் எவ்வளவு வேணா இருக்கலாம். எக்ஸாம்பிள் ஒரு பத்து கோடி இருக்குன்னா ஒரு கோடி வந்து அந்த அவரு அந்த உற்பத்தியாளரோட பங்கு மூலதனம் இருக்கணும் அப்படின்னு தான் அப்ரூவல் கொடுத்துருவாங்க கூட்டுறவு சர்க்கரை ஆலை அமைக்க. ஓகேங்களா? இப்போ வந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் அமைக்கும் விதம் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல ஒரு ரெண்டு விஷயம் என்னன்னா, அது வந்து நீர் நிறை அதாவது நீர்வளம் நிறைந்த இடத்துல அமைக்கணும். ஓகேங்களா? ஒண்ணு ஆறுக்கு பக்கத்துல, அப்படி இல்லைன்னா டேம்ஸ்க்கு பக்கத்துல. நான் இருக்கிறது வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்.
இங்க வந்து பக்கத்துல வந்து ரெண்டு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள், அதாவது ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலை, இன்னொன்று வந்து தனியார் சர்க்கரை ஆலையில இருக்கு. ஒன்று வந்து கள்ளக்குறிச்சி கூட்டுறவு சர்க்கரை ஆலை மூங்கில்துறைப்பட்டில் இருக்கு, அது வந்து தென்பெண்ணை ஆறு ஓரமாக தான் இருக்கு. ஓகேங்களா? இன்னொன்று வந்து பிரைவேட்டு சுகர் மில் வந்து பண்ணாரி சுகர் மில், அது வந்து சாத்தனூர் டேம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. அதாவது மெயினான ஏரியாவில இருக்கணும், நீர்வளம் நிறைந்த இடத்துலயும் இருக்கணும். ஓகேங்களா? அது ஒன்று மெயின் மேண்டிட்டரி. அப்புறம் வந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலையோட உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, மெயின் யார் இருப்பா, அந்த கரும்பு உற்பத்தியாளர் பண்ற விவசாயி இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் paccs தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், அதுக்கப்புறம் உழவர் பணி கூட்டுறவு சங்கங்கள், இந்த விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டுறவு சங்கங்களை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்தது பயிரிடுவோர் கூட்டுறவு சங்கங்கள், அடுத்தது லேம்ப்ஸ். லேம்ப்ஸ்னா பெரும் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து லார்ஜ் ஏரியா மல்டி பர்பஸ் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பிரதம கூட்டுறவு விற்பனை சங்கங்கள், இது வந்து ஃபர்ஸ்ட் லெசன்ல பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கா மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலை. ஓகேங்களா? மொத்த விற்பனை பண்டக சாலைன்னா லைக் சூப்பர் மார்க்கெட். ஓகேங்களா? அடுத்தது நம் மாநில அரசு, நம் மாநிலோட அரசு, அதாவது ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் எந்த ஒரு கூட்டுறவு சங்கமா இருந்தாலும் ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் கவர்மெண்ட் ஷேர் இருக்கும். ஓகேங்களா? இவங்க எல்லாமே கூட்டுறவு சர்க்கரை ஆலையோட உறுப்பினர். அடுத்தது இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு எப்படி எல்லாம் ஃபண்டு வருது, அதாவது நிதி உதவிகள் எப்படிலாம் வருது அப்படின்னா உறுப்பினர் கட்டுற பங்கு மூலதனம். ஓகேங்களா? அடுத்தது அதாவது நம்ம பார்த்திருப்போம் உறுப்பினர் பங்கு மூலதனம்னா என்னது, முதலீட்டுல பத்து பர்சன்டேஜ் கட்டிருக்கணும்னு பார்த்திருப்போம்ல முன்னாடி. அடுத்தது அரசு பங்கு மூலதனம், அரசு பங்கு எவ்வளவு தூரம் கொடுக்கணும் அது பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது நிதி உதவும் வங்கி, நிதி உதவும் நிறுவனங்களிடமிருந்து எப்படி எல்லாம் அது நிதி திரட்டுது, இதுதான் நிதி பெற வழி கூட்டுறவு சர்க்கரை ஆலை. ஃபர்ஸ்ட் வந்து உறுப்பினர் பங்கு மூலதனம் ஃபர்ஸ்ட்ல பார்த்தப்பல முதலீட்டில் பத்து சதவீதம், முதலீடு எவ்வளவு இருக்கோ அதுல பத்து சதவீதம் குறைந்தது அந்த உறுப்பினரோட பங்கு மூலதனம் இருக்கணும். அடுத்தது அரசு பங்கு மூலதனம், அதாவது முதலீட்டு தொகையில இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அரசு வந்து ஷேரா கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? அதான் சொல்றாங்க பாருங்க, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஷேரு முதலீட்டுல கொடுத்துருக்கணும். அதே மாதிரி உறுப்பினர் பங்கு மூலதனத்துல ரெண்டரை மடங்கு கூடுதலா ஆஹ் அரசு கொடுத்துருக்கணும். அதாவது உறுப்பினர் பங்கு மூலதனத்தை விட ரெண்டரை மடங்கு அரசு பங்கு மூலதனம் இருக்கணும். அதே சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கணும் முதலீட்டுல. அந்த இருபத்தஞ்சு சதவீதம் முதலீட்டுக்கான காசு இருக்குல்ல, அது வந்து எப்படி தரும்னா என்சிடிசின்னு சொல்லுவாங்க, நேஷனல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆஹ் தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகம் இங்கிலீஷ்ல. இது விரிவாக்கம் தருகன்னு டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸ்டாண்ட்ஸ், அதாவது என்சிடிசி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க, அது பார்த்துக்கோங்க. தேசிய கூட்டுறவு வளர்ச்சி கழகம், அது மூலயமா மாநில அரசுக்கு தருது. மாநில அரசு மூலியமா நம்மளுக்கு இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு ஃபண்ட் வருது. அடுத்தது நிதி உதவி நிறுவனங்களிடமிருந்து கடன். மீதி இருக்கிற அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இப்படி கடன் வாங்கும். அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வர இப்படி கடன் வாங்கும். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு நீண்ட கால கடனா வாங்கும். பன்னெண்டு ஆண்டுகள்னாவே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிடும், அது நீண்ட கால கடன் தான். ஓகேங்களா? அடுத்தது பொறுப்பு, இது லிமிட்டட் தான். ஓகேங்களா? அதாவது அந்த சர்க்கரை ஆலை பக்கத்துல அந்த பேருக்கு பக்கத்துல எல்டிடின்னு போட்டிருப்பாங்க. எந்த நிறுவனமா இருந்தாலும் எல்டிடின்னு போட்டிருந்தாவே லிமிட்டட் தான், அதாவது வரையறுக்கப்பட்டது. ஓகேங்களா? அதோட பொறுப்பு வரையறுக்கப்பட்டது. அடுத்தது உச்ச கடன் அளவு. ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலையை வந்து எவ்வளவு மேக்சிமா கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலையோட பங்கு தொகை பிளஸ் சேம நிதி சேர்ந்த அளவுக்கு இருபது மடங்கு கடன் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பங்கு தொகை பிளஸ் சேம நிதி சேர்ந்த அளவுக்கு இருபது மடங்கு, அது எவ்வளவு வருதோ அதோட இருபது மடங்கு அளவுக்கு கடன் வாங்கிக்கலாம். அடுத்தது நிர்வாகத்துல இருபத்தோரு பேர் இருப்பாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து பதினேழு பேர் இருப்பாங்க. நியமனம் நியமனம் பண்ணவங்க வந்து நாலு பேர் இருப்பாங்க. மொத்தமா இருபத்தோரு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது அந்த ஒரு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில உற்பத்தி ஆகிற சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அது எப்படி விற்பனை பண்ணுவாங்கன்னா மூணு தரமா பிரிப்பாங்க. அடுத்தது உற்பத்தியான சர்க்கரை எப்படி விற்பனை பண்றாங்கன்றது பார்க்கலாம். மூணு மூணு குவாலிட்டியா அதை பிரிக்கிறாங்க. உற்பத்தியான சர்க்கரையை மூணு குவாலிட்டியா பிரிக்கிறாங்க. அதான் சொல்றாங்க பாருங்க, மூன்று தரமாக பிரிக்கின்றனர். அடுத்தது அரசோட ஆணைப்படி ஆஹ் பொது விநியோக திட்டத்தின் கீழ், பொது விநியோக திட்டத்தின் கீழ்னா என்னது, நம்ம ரேஷன் கடைக்கு கொடுக்குறாங்களா அந்த திட்டத்தின் கீழ் யார் கொடுக்குறாங்க, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம். ஓகேங்களா? நம்ம ரேஷன் கடைக்கு வர பொருள் எல்லாமே இந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கு வந்து தான், அங்கிருந்து தான் நம்ம ரேஷன் கடைக்கு வரும். ஓகேங்களா? அப்படிதான் சர்க்கரை ஏற்றுமதி பண்றாங்க. ஓகேங்களா? முதல் சர்க்கரை. ஓகேங்களா? நம்மளுக்கு சர்க்கரை வருது. எப்பவுமே சில சமயங்கள்ல வந்து முதல் தர சர்க்கரை வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சர்க்கரை வந்து ஏற்றுமதி தான் பண்றாங்க. நம்மளுக்கு வர்றது செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தான் வருது. நான் பார்க்கலாம், ரொம்ப மட்டமா இருக்கும் ரேஷன் கடை வர சர்க்கரை எல்லாம். ஓகேங்களா? அதான் முதல் தர சர்க்கரை ஏற்றுமதி தான் செய்யறாங்க. ஓகேங்களா? அதாவது அதுக்கப்புறம் சர்க்கரை உற்பத்தி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா அதுல இருந்து வர ஆஹ் மீதி கழிவு பொருட்கள்ல இருந்து ஒரு சில துணை பொருட்கள் செய்வாங்க. ஓகேங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். துணை பொருட்கள் தயாரிப்பு மூணு இதுவா பிரிக்கிறாங்க துணை பொருட்களை. சக்கை, கழிவு சாறு, அழுத்த மண். ஓகேங்களா? அதுல சக்கையில என்னென்ன தயாரிக்கிறாங்க அப்படின்னா எரிபொருள், மின்சாரம், காகிதம். ஓகேங்களா? இது மூணுமே சக்கையில தயாரிக்கிறாங்க. அடுத்தது கழிவு சாறுல என்னென்ன தயாரிக்கிறாங்கன்னா பவர் ஆல்கஹால், ஸ்பிரிட் வகை. ஸ்பிரிட் வகைன்னா என்னது, இந்த பவர் ஆல்கஹால் உருவாக்குறதுக்காக ஒரு இதுதான். இந்த பவர் ஆல்கஹால் இது வந்து நம்ம குடிக்கிற ஆல்கஹால் கிடையாது, லெபரட்டரி அதாவது லேப்ல யூஸ் பண்ற ஆல்கஹால் தான். ஓகேங்களா? அடுத்தது மிட்டாய் வகைகள், மாட்டு தீவனம், இதெல்லாமே கழிவு சாறுல உருவாக்குறாங்க. அடுத்தது அழுத்த மண். அழுத்த மண்ணுல வந்து எருவும் உரமும் தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் துணை பொருட்கள் தயாரிக்கிறாங்க. கரும்பு சர்க்கரை தயாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா துணை பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அடுத்தது வந்து கடன் வழங்க ஏற்பாடு, அதாவது கடன் வழங்கணும், அதாவது கரும்பு உற்பத்தி பண்றாங்களே அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை வந்து தொடக்கத்துல வந்து குறுகிய கால கடனை ஒரு ஸ்ட்ரைட்டாவே கொடுத்துட்டு இருந்தது அந்த கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு. ஓகேங்களா? ஆரம்பத்தில் குறுகிய கால கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கா paccs மூலியமா, ஓகேங்களா, paccs மூலியமா தான் கடன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. paccs மூலியமானா எப்படின்னா அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுவாங்க. ஆஹ் நம்ம எவ்வளவு கடன் வாங்குறோமோ நம் கடன் வாங்கின அமௌண்ட் வந்து நம்ம எப்போ கரும்பு போட்டு நம்ம கரும்புக்கான காசு வருதோ அப்போ அதை பிடித்தது போக தான் மீதி காசு நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? தற்பொழுது paccs மூலியமாக கடன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து விலை நிர்ணயம். விலை நிர்ணயம் எப்படிலாம் கரும்பு சர்க்கரைக்கு விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மாநில அரசே தான் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? அந்தந்த மாநில அரசே தான் விலை நிர்ணயம் பண்ணிடுச்சு. அதனால ஒவ்வொரு மாநிலமும் அது இஷ்டப்படி ஆஹ் விலையை நிர்ணயிச்சிச்சு. அதனால என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஐம்பத்தி ஒண்ணுல மத்திய அரசு விலை நிர்ணயம் பண்ணுச்சு. மத்திய அரசுக்கு அந்த உரிமை மாறிச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு டு அறுபத்தி அறுபத்தி ஒண்ணு டு அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கரும்போட எடையை மட்டுமே பேஸ் பண்ணி விலையை நிர்ணயம் பண்ணாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு டு அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கரும்பின் எடை மட்டும்தான் அடிப்படையா வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தி மூணுக்கு அப்புறமேட்டுக்கா அந்த கரும்பு சாறு பிழிகிற விகிதத்தை வச்சியும் ஆஹ் கணக்கிட்டாங்க. ஓகேங்களா? கரும்பு சாற்றின் விகிதத்தை வச்சியும் கணக்கிட்டாங்க. அதான் நம்ம பார்த்த போல ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அந்த கரும்பு சா சத்து இருக்கணும். ஓகேங்களா? அந்த சாறுல அதான் சொல்றாங்க பாருங்க. தற்போது ஒரு டன்னுக்கு ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அந்த சர்க்கரை சத்து இருக்கணும். ஓகேங்களா? சர்க்கரை சத்து உள்ள கரும்புக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதுதான் கரெக்டான குவாலிட்டி. இந்த குவாலிட்டிக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு ஸ்டாண்டர்டான பிரைஸ். ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் இணையம். ஓகேங்களா? இப்போ கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் அதோட இணையம், தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் இணையம், அதை பத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஏப்ரல் பதினாலுல நிறுவப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஏப்ரல் பதினாலுல நிறுவப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இது ஒரு மாநில அளவிலான நிறுவனம். ஓகேங்களா? இந்த தமிழ்நாடு முழுக்க இதுதான் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளிலே உயர்ந்த நிறுவனம். ஓகேங்களா? தமிழ்நாடு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் இணையம். இதோட உறுப்பினர்கள் யார் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளும். ஓகேங்களா? பதினெட்டு சர்க்கரை ஆலைகள் இருக்கு. அந்த பதினெட்டு சர்க்கரை ஆலைகளும் அப்புறம் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகள் மூணு. ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாடு அரசு அது ஒண்ணு. ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு பேரு இதோட அங்கத்தினர்கள், உறுப்பினர்கள். ஓகேங்களா? இதுக்கு வந்து நிதி எப்படி வருது அப்படின்னா, இந்த இணையத்துக்கு நிதி எப்படி வரும் அப்படின்னா பங்கு மூலதனம், அனுமதி கட்டணம், ஆண்டு சந்தா, அரசு பங்கு மூலதனம், நன்கொடைகள், இதெல்லாமே இந்த இணையத்தோட நிதிகள். ஓகேங்களா? இந்த நிதி எது, இந்த இணையம் எதுக்காக ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு இயந்திர வசதிகள் செய்யறதுக்கு, ஆஹ் இது எது இந்த இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் நல்ல நல்ல முறையில செயல்படுறதுக்காக இந்த இணையம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட இந்த கூட்டுறவு பதப்படுத்தும் சங்கங்கள கூட்டுறவு சர்க்கரை ஆலை என்ற டாபிக் கம்ப்ளீட் ஆகுது.
இதுக்கான ஒரு வரி வினாக்கள், அதாவது ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கொடுத்தா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்து இருக்க எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends.